பிரியமான சகோதரனே, சகோதரியே, மரித்தவைகள் உயிரடையும். செத்து போன, உலர்ந்து போன, ஒன்றுமே இல்லாமல், உயிரே இல்லாம முடிஞ்சு போச்சு சொல்ற நிறைய காரியத்தை இந்த நாட்கள் ஆண்டவர் உயிர்ப்பிக்கிறேன்னு சொல்லி உங்களோடு தீர்க்க தரிசனமாய் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எசேக்கியேல் 37:4, கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களை உயிரடைய பண்ணுகிற என்னென்னலாம் செத்து போச்சுன்னு நினைக்கிறீங்களோ, முடிஞ்சு போச்சு பிரதர், அவ்வளோதான் பிரதர் என் வாழ்க்கை, அவ்வளோதான் பிரதர் என் குடும்பம், அவ்வளோதான் பிரதர் என் தொழில், அவ்வளோதான் பிரதர் என்னுடைய பையனுடைய வாழ்க்கை, அவ்வளோதான் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை, அவ்வளோதான், ஏன்னா முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் எதெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ, ஆண்டவர் சொல்றாரு, எல்லாம் இன்றைக்கு உயிரடையும். உயிர்ப்பிக்கிற ஒரு அபிஷேகத்தின் வல்லமையை ஆவியானவர் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எதுவுமே மரிச்சு போகல அம்மா, எதுவும் மரிச்சு போகல ஐயா, எதுவும் மரித்து போகல. அருமையான வாலிப சகோதரா, முடிஞ்சு போச்சுன்னு ஏன் உட்கார்ந்துட்டு இருக்கிற? உனக்குள்ள ஒரு புதிய ஜீவனை கர்த்தர் வைக்கிறார். ஏன் முடிஞ்சு போச்சுன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிற? உனக்கு ஒரு மகிமையின் ஜீவனை, புதிய ஆத்மாவை, புதிய அபிஷேகத்தை, புதிய வல்லமையை ஏசப்பா உனக்குள்ள வைக்கிறார். நீ உயிரடைவாய். மரித்து போகல, மரித்து போகல. உன் தரிசனம் மரித்து போகல ஊழியக்காரனே, உன் தரிசனம் மரித்து போகல. அது இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் புதிய மகிமையின் அபிஷேகத்தை கொடுத்து மறுபடியும் உங்களை எழுப்ப பண்ணுகிறேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார்.